திருநெல்வேலி மாவட்டத்தில் வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் வேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை. அன்பான உறவுகளே, திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் இருந்து வருகின்றன. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி, அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி, ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி. இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதியிலும் தேவர் சமுதாய மக்களின் தலைவராக போற்றப்படுகிற ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருவுருவ சிலை தேவர் சமுதாய மக்களின் மற்றும் கட்சிகளின் அமைப்புகளின் கோரிக்கையை ஏற்று ஐந்து மற்ற சட்டமன்ற தொகுதிகளிலோ நிறைய இடங்களில் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு சிலை நிறுவிட தமிழக அரசால் அனுமதி அளிக்கப்பட்டு பெரும்பாலான இடங்களில் அரசு சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நாடார் சமுதாய மக்களின் தெய்வமாக போற்றப்படுகிற எளிய அரசியல்வாதிகளுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து வந்தவரும் தமிழ்நாட்டிலே எளிமையான ஒரு முதல்வர் என்றால் ஐயா காமராஜர் அவர்கள்தான். ஐயா காமராஜர் அவர்களுக்கு நாடார் சமுதாய பெருமக்களின் கோரிக்கை மற்றும் கட்சிகள் அமைப்புகளின் கோரிக்கை ஏற்று தமிழக அரசு சார்பில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐயா காமராஜர் அவர்களுக்கு அரசு சார்பில் சிலை நிறுவி ஆண்டுதோறும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட பெரும்பாட்டன் அழகுமுத்து கோனார் அவர்களுக்கு ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சிலை இருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு சரியாக தெரியவில்லை. திருநெல்வேலியில் பாளை மார்க்கெட் பகுதியில் பெரும்பாட்டனாரின் முழு உருவ வெண்கல சிலை அரசு சார்பில் அனுமதி கொடுக்கப்பட்டு யாதவர் சமுதாய அமைப்பு நிர்வாகிகளால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ உ சி அவர்களுக்கு பிள்ளைமார் சமுதாய மக்களின் கோரிக்கை, கட்சிகளின் அமைப்புகளின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு சார்பில் திருவுருவ வெண்கலச் சிலைகளும் மணிமண்டபமும் தமிழக அரசு சார்பில் அமைத்து கொடுக்கப்பட்டு ஆண்டுதோறும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின் விடுதலை போராட்டத்திற்கு வித்திட்ட ஐயா ஒண்டி வீரன் அவர்களுக்கு திருவுருவ வெண்கலச் சிலையும் மணிமண்டபமும் தமிழக அரசு சார்பில் அமைத்து கொடுக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. சரி, திருநெல்வேலி, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் தலைவராக போற்றப்படும் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களின் சிலை எங்கேயாவது தமிழக அரசு சார்பில் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளதா என்றால் எங்கேயுமே இல்லை. இதற்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இருபத்தைந்து ஆண்டுகளாக தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு போரிட்டது போல் போராட வேண்டும். போராடினால் மட்டும்தான் நமக்கு மட்டும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கோரிக்கை மட்டும் போராடினால் மட்டும்தான் நிறைவேறும். இதுக்கு அதிமுக கட்சியும் மாறுபாடு இல்லை, திமுக கட்சியும் மாறுபாடு இல்லை, பாரதிய ஜனதா கட்சியும் மாறுபாடு இல்லை. இந்த விஷயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. மற்ற எல்லா சமூகத்திற்கும் லெட்டரில் கோரிக்கை வச்சாலே போதும், உடனே நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் கோரிக்கை மட்டும் கிடப்பில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து வரும். இப்போது கூட திருநெல்வேலி மையப்பகுதியில் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் சிலை நிறுவி தர வேண்டுமென கடந்த பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நெல்லை மாவட்ட நிர்வாகத்திடமும் நெல்லை மாநகராட்சி மேயர் அன்புக்குரிய அண்ணன் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் அவர்களிடமும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சார்பில் திருநெல்வேலி மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் சார்பில் கோரிக்கை மனு அளித்திருந்தோம். எட்டாம் மாதம் முடிஞ்சிட்டு, ஒன்பதாம் மாதம் முடிஞ்சிட்டு, பத்தாம் மாதம் முடிஞ்சிட்டு, பதினோராம் மாதம் தொடங்கிட்டு நாங்கள் மனு கொடுத்ததுக்கப்புறம் முதல் மாநகராட்சி கூட்டமும் நடந்துட்டு, அதன் பின்பாக திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களிடமும் கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். அவர்களும் சட்டசபையில் கண்டிப்பாக இது குறித்து பேசி நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லி நம்மகிட்ட வாக்குறுதி கொடுத்துருந்தாப்புல. முதல் சட்டசபை கூட்டமும் நடந்துட்டு எந்த பதிலும் இல்லை. அதன் தொடர்ச்சியாக பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தாத்தா அப்துல் வஹாப் அவர்களிடமும் இதே கோரிக்கை மனுவை கொடுத்துருந்தோம். அவரும் கண்டிப்பாக சட்டசபையில் பேசி இதுக்கான தீர்வை ஏற்படுத்தி தரேன், சிலை வைக்க கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் முதல் சட்டசபை கூட்டமும் நடந்துட்டு அதுக்கப்புறம் திருநெல்வேலி மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களிடமும் கோரிக்கை மனு அளித்தோம். அவரும் கண்டிப்பாக தலைமையோ தலைவரோட கவனத்துக்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாப்புல. முதல் சட்டமன்ற கூட்டத்தோடு நடந்து முடிஞ்சிட்டு இது வரைக்கும் எந்தவித பதிலும் இல்லை. அதுக்கப்புறம் நமது அண்ணன்மாரெலாம் சொன்னாங்க, திருநெல்வேலி மாநகர திமுக பொறுப்பாளர் அண்ணன் சு சுப்பிரமணியன் அவர்களிடம் நீங்கள் ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருங்க, அவர் கண்டிப்பாக மேலிடத்தில் பேசி உங்களுக்கு கண்டிப்பாக கோரிக்கை நிறைவேற்றுவான்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் நம்பி அண்ணன் சு சுப்பிரமணியன் அவர்களிடமும் கோரிக்கை மனு கொடுத்தோம். தற்போது வர எந்த பதிலும் இல்லை. அண்ணன் சுப்பிரமணியன் சொன்னாப்புல, ஒரு வாரத்தில் உங்களை நான் பொறுப்பு அமைச்சர் நேரடியாக கூப்பிட்டு போகிறேன், உங்கள் கோரிக்கை சம்மந்தமாக பேசியிருந்தேன், அதுக்கப்புறம் முதல்வரை நேரடியாக சந்தித்து இந்த கோரிக்கை நிறைவேற்ற கண்டிப்பாக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அண்ணா சுப்பிரமணியன்ட்டையும் மனு கொடுத்து ஒரு மாதத்தை தாண்டிட்டு கடைசியில் என்னடா எல்லாருக்கிட்டையும் கோரிக்கை கொடுத்தோமே, நம்ம கோரிக்கை என்ன துளி அளவு கூட அதை பற்றி ஒன்றுமே பதில் இல்லாமல் இருக்க அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம். கடைசியில் தான் தோணுச்சு, கோரிக்கை யாரோட கோரிக்கை? தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோட கோரிக்கை. என்ன கோரிக்கை? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அடையாளமான ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களை திருநெல்வேலி மையப்பகுதியில் குறியீடாக நிறுத்த வைக்கப்பட வேண்டிய கோரிக்கை. இதற்கு இவர்கள் ஆதரவு தெரிவிப்பார்களா? சந்தேகம்தான் அப்படிங்கிற மனநிலை இன்று வர இருந்து வருகிறோம். ஆனாலும் நாங்கள் விடமாட்டோம். எங்களுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து போராடி போராடியே தான் நாங்கள் வென்றிருக்கோம். எங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை, எங்கள் சமூகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. அதனால் எங்களுக்கான கோரிக்கைகள் நாடாளுமன்றத்திலும் சட்டசபையிலும் பேச முடியாத ஒரு சூழலில் இருந்து வருகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். வருகிற மாநகராட்சி கூட்டத்தொடரில் ஐயா இமானுவேல் சேகரனாரின் சிலை அமைப்பது குறித்த கோரிக்கையை நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் நெல்லை மாநகராட்சி நிர்வாகம், நெல்லை மாநகராட்சி மேயர் பேச மறுத்தால் திருநெல்வேலி மாநகர பகுதியில் உள்ள எழுபது ஊர்களில் வழி வசித்து வரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களை ஒன்று திரட்டி திமுக அரசுக்கு எதிராக மாபெரும் போராட்டத்தை தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை முன்னெடுக்கும் என தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளே, ஐந்து சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்களும் நமது கோரிக்கை குறித்து பேச மறுக்காங்க. மாநகராட்சி நிர்வாகம் கள்ள மௌனம் சாதிக்கு. மாநகராட்சி நிர்வாகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கவுன்சிலர்களும் அமைதியாக இருக்காங்க. தமிழ்நாடு சட்டசபையில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எம்எல்ஏக்களும் அமைதியாக இருக்கிறாங்க. வேற வழி இல்லை, நமக்கான உரிமையை நாம் போராடித்தான் பெற வேண்டும் என ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். இருந்தாலும் சில காலங்கள் இருக்கிறது, பொறுத்து கொள்வோம். இன்னும் ஒரு சில தினங்களில் நெல்லை மாநகராட்சி கூட்டம் இருக்கிறது. கூட்டத்தில் அண்ணன் மேயர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் கோரிக்கை குறித்து பரிசீலனை செய்கிறார்களா என்று பார்ப்போம். சட்டசபை கூட்டத்தொடர் இருக்கிறது. நமது நெல்லை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு மக்களின் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம் உறவுகளே, பொறுத்திருப்போம். திமுக அரசு நமது சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் நமது கோரிக்கை மீது பாராமுகம் காட்டும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? வருகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல். அனைவரும் கவனமோடு காத்திருங்கள். ரெண்டாயிரத்தி திருநெல்வேலி சட்டம் மாவட்டத்தில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி தேர்தலானது இமானுவேல் சேகரனாரின் சிலை கோரிக்கைக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறார்களோ, யார் தேர்தலுக்கு முன்பாக பூர்வாங்க நடவடிக்கைகளை தொடங்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் நம்முடைய வாக்கு என்பதில் உறுதியாக இருந்திடல் வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழக அரசுக்கும் கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான மரியாதைக்குரிய எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சகோதரன் வேசா முத்துக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை.